புதிய சொற்களை ஆக்கி எழுதட்டுமா? முதலாவது எழுத்து தானாக இருக்கணும், ஆனால் மூன்று எழுத்து சொற்களாக இருக்கணும். கண்டுபிடிங்க. முதலாவது தம்பி, த உம்பி, தானாவில் தொடங்குது முதலாவது எழுத்து, மற்றது மூன்று எழுத்து வருது. அப்படி பிள்ளை வேறு கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாப்போம்.
தரம்.
ஆ, தரம். ஓகே, தரம். சரி, வேறு கண்டுபிடிங்க. தவளை தானாவில் தொடங்குது. த வ லை மூன்று எழுத்துல வருது. அப்போ தவளை வரும். அதே மாதிரி வேறு சொல்ல மாட்டேங்க.
தங்கம்.
தங்கம். தங்கம் எத்தனை எழுத்துன்ற எண்ணி பாருங்க. த ங்க உம் சொல்லி பாருங்க, எத்தனை எழுத்து வருது?
உங்கம்.
ம், எத்தனை எழுத்துல வருது தங்கம்?
நாலு.
நாலு. அப்போ அது வருமோ?
இல்ல.
ஆ, தமிழ் பாருங்க. த மீ இல் தமிழ்.
தமிழ்.
ஓகே, வேறு தடம். த ட உம் தடம். வேறு தவிடு என்ன?
கட.
தவிடு, தவிடு. அடுத்தது த மானா. மானா முதலாவதாக தொடங்கணும், மூன்று எழுத்துல வரணும். இப்போ உதாரணத்துக்கு மதில், ம தி இல், மானாவில் தொடங்குது, மூன்று எழுத்து சொல்ல வருது. அதே மாதிரி பிள்ளை வேறு கண்டுபிடிங்க. ம், மரம்.
மரம். மரம்.
ஓகே, குட், மரம். வேறு
அரை.
என்னம்மா?
அரை.
மரை. மரை எண்ணி பாருங்க, எத்தனை சொல்லுண்டு?
அரை.
ம், எண்ணி பாருங்க, எத்தனை வருது?
ரெண்டு.
ரெண்டு. மடம் என்ன? மடம். மானா டானா உம்மென்ன மடம், மரம், மதில். வேற மானா தொடங்குற மாதிரி சொல்லுங்க. இன்னும் ரெண்டு சொல்லுங்க அப்போ. சரி, பூ. பூ என்னன்னு சொல்ற? பூவின் ஒத்த சொல் என்ன? மலர். மலர்ன்னு சொல்ற இல்லையே பூவை?
ஓ.
அப்ப மலர் என்ன? அப்ப மலர் வரும், மானால் தொடங்குது, மூன்று எழுத்து சொல் மலர். வேறு? ம்,
மயில்.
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 கேட்டிக்காரி மயில். Okay, good. இன்னொன்று சொல்லுங்க. மானாவில் மதம். மதம் வரும் என்ன? மத உம் ஓ.
மட்டம்.